என்னமா குளிச்சுட்டு வரக்குள்ளேயே உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சாட்டுக்குது.
ஆமா, நீ சனிக்கிழமையில் வாங்கிட்டு வந்தீல உளுந்து.
ஆமாம்.
மறந்துட்டேன். முதல் வாரத்தில் வந்து அளந்து கட்டி வச்சு விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
இந்த வாரம் நேற்று இளவரசனோட போய் காரில் வாங்கிட்டு வந்தீங்க.
நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். அது இன்னைக்கு வடையா நிற்கிது.
அதை ஒரு டம்ளர் போட்டு சுட்டே ஆகும் ஒன்று.
அதே மிக்சியும் வேறு புதுசு, உளுந்தும் புதுசு.
போட்டு அரை அரைன்னு அரைச்சி கொத்தமல்லி கட்டு தலை ஒரு கட்டு இருந்ததா?
காலையில் வாங்கிட்டு வந்துச்சுல்ல மட்டன்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா? சரி நறுக்கி போட்டு இதை உளுந்த வடை தான் நம்ம வீட்டில் நிறைய கேட்குறாங்களே.
ம்
உளுந்த வடை இப்போ சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க எல்லாரும். அது ரொம்ப ஹெல்த்தியாமா உளுந்த வடையெல்லாம் அடிக்கடி சுட்டு.
ம் ம் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்நாக்ஸே இல்லை எங்கள் வீட்டில்.
ஆமாங்க நண்பர்களே, நேற்றுலேருந்து ஒன்றுமே சாப்பிட்றக்கு இல்லைங்க. அந்த பட்டாணி அந்த இது என்ன காரக்கடலை இந்த அதுவுமே மூய ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க.
ம் ம் காரக்கடலை.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு மூச்சாச்சுங்க. சரின்னு குழந்தைகளுக்கு ஒன்றுமே இல்லை, குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை.
இன்னைக்கு போயிட்டு நேற்று வந்து வறுக்கியுமே மிக்சருமே எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்துச்சு. இப்போ வந்து சோளப்பொரியும் குடலும் வாங்கியிருக்கிறாங்க.
அந்த மிக்சர் நல்லாவே இல்லை. கறி மசால் பொடி போட்டிருக்குது, நல்லாவே இல்லை கொஞ்சம் கூட.
இல்லை, அது மட்டும் இருக்குதுன்னு சொல்ல வர ஸ்நாக்ஸு அதுதான் இருக்குது.
அதுக்கா நேற்று நைட்டு உங்க அப்பா வாங்கிட்டு வந்தது.
நிறுத்திடு. அதனால் எதுவுமே இல்லை, அதனாலேயே இப்போ செஞ்சாச்சு. எத்தனை அதனால் ஓட்டு நான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூடாக மெதுவடையும் டீயும் சாப்பிட்லாம். பால் வேறு அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாங்க நண்பர்களே, செமையாக இருக்குதுங்க மெதுவடை. அப்படியே மெது மெது மெதுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. உளுந்து வந்து ஒரு டம்ளருங்க, அரிசி வந்து அரை டம்ளர்.
பாலும் வாங்கிட்டு வந்திருக்கிற. அப்படி பால், ப்ரூ தூள், அப்புறம் பூஸ்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாம் ஏதாவது ஒரு நாளைக்கு இப்படி பால் வாங்கிட்டு வர்றதுங்க. டெய்லி வாங்கினா இவங்க சாப்பிட்றதும் இல்லைங்க.
எப்போவுமே நாங்கள் வந்து நான்வெஜ் செய்யும் போது இந்த மாதிரி எதுவுமே நான் சுட மாட்டேன். இந்த டைம் வந்து ஸ்நாக்ஸ் இல்லைங்கிறனால எங்கள் அம்மா சுட்டுருச்சு.
ஒன்றுமே இல்லைங்க நண்பர்களே, குழந்தைங்க சாப்பிடுவாங்களே அப்படின்ட்டு செஞ்சாச்சுங்க. வாங்க சூடான மெதுவடை சாப்பிட்லாம். அப்புறம் பிளாக் டீ இல்லைங்க இன்னைக்கு.
அனைவருக்கும்.
இன்னைக்கு மில்க் டீ சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடலாம் வாங்க.